ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிதிலை காட்சி படலத்துல இருபதாவது பாடல் பார்க்க போறோம். வெஞ்சினம் உருவிற்று என்னும் மேனியர் வேண்டிற்று ஈயும் நெஞ்சினர் ஈசன் கண்ணில் நெருப்புறா அனங்கனன்னார் செஞ்சிலை கரத்தர் மாதர் புலவிகள் திருத்தி சேர்ந்த குஞ்சியர் சூழ நின்ற மைந்தர்தம் குழாங்கள் கண்டார். இதுதான் பாட்டு. இப்ப நம்ம பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். வெஞ்சினம் உருவிற்று கொடுமையான சீற்றத்தின் வடிவம் எடுத்து என்னும் மேனியர் இவ்வுலகில் வந்தது போன்ற உடல்வலி உடையவர்களும், வேண்டிற்று ஈயும் நெஞ்சினர் வேண்டுகின்றவர்கள் வேண்டும் பொருள்களை தருகின்ற அருள் நெஞ்சமுடையவர்களும், ஈசன் கண்ணில் நெருப்புரா சிவனது நெற்றிக் கண்ணில் உள்ள நெருப்புக்கு இலக்காகி எரிந்திட்ட அனங்கன் அன்னார் தன் இயல்பான வடிவத்தில் உள்ள மன்மதனை அழகில் ஒத்தவர்களும், செஞ்சிலை கரத்தர் வில்லேந்திய செங்கை உடையவர்களும், மாதர புலவிகள் திருத்தி பெண்களின் ஊடல்களை தவிர்த்து நின்றதனால் சேர்ந்த குஞ்சியர் அதனால் சிவந்த முடியுடையவர்களும் ஆகிய சூழ நின்ற மைந்தர்தம் குழாங்கள் கண்டார். இவ்வாறாக சூழ்ந்து இருக்கின்ற இளங்குமரர்களின் கூட்டங்களை பார்த்தார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். அதாவது வரிசையா பார்த்துக்கிட்டு வர்றதுதான். போன பாடல்ல எப்படி அவர்கள் வட்டாட்டம் ஆடுகின்ற அந்த இடத்தை பல பல வாலிபர்கள் ஆடக்கூடிய வட்டாட்டத்தை பார்த்து கொண்டு வந்தார்கள் அப்படின்னு பார்த்தோம்ல. அதனை தொடர்ந்து இந்த பாட்டுல பல மைந்தர்கள், அதாவது பல வாலிபர்கள் எல்லாம் கூட்டம் கூட்டமா நிக்கிறாங்க அப்படிங்கிறத பார்த்தார்கள் அப்படின்னு, அதுதான் வர்ணனை. எப்பேற்பட்ட வாலிபர்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல வாலிபர்களை வர்ணிக்கிறார் கம்பர். அஞ்சு விஷயம் சொல்றாரு. வெஞ்சினம் கொண்ட மேனியர், உருவத்தை அந்த வெஞ்சினம் போன்ற உருவத்தை கொண்ட மேனியர், வேண்டிற்று ஈயும் நெஞ்சினர், ஈசன் கண்ணில் நெருப்புரா அனங்கனன்னார், செஞ்சிலை கரத்தர், மாதர் புலவிகள் திருத்தி சேர்ந்த குஞ்சியர் அப்படின்னு அஞ்சு விஷயம் சொல்றாரு. முதல்ல வெஞ்சினம் உருவிற்று என்னும் மேனியர் அப்படின்னா ஒரு கொடுமையான ரொம்ப கடும் கோபத்தின ஒரு சினம், அந்த சினத்துக்கு ஒரு உருவம் கொடுத்து அந்த உருவம் எப்படி இருந்தா அவ எப்பேற்பட்ட வலிமை பெற்றிருந்தா அப்படி இருக்குமோ அந்த மாதிரி உடல் வலிமை கொண்டுள்ள இளைஞர்கள் அப்படின்னு சொல்றாரு. ரெண்டாவது வேண்டிற்று ஈயும் நெஞ்சினர். சரி, உடல் வலிமை அப்படியே ரொம்ப ரொம்ப அதிபயங்கரமா இருக்கு அப்படிங்கிறதுக்காக போறவனாலாம் வம்பிழுத்து எல்லாத்தையும் துவம்சம் பண்றாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல, அவர்கள் பொறுப்பானவர்கள் அப்படிங்கறத எப்படி சொல்றாரு? அருள் மிகுந்தவர்கள், ரொம்ப கேட்கறவங்களுக்கு கேட்கறத செய்யக்கூடிய தன்மை படைத்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. மூணாவது, ஈசன் கண்ணில் நெருப்புறா அனங்க நன்னார். சரி, அப்ப வலிமையும் இருக்கு, அருளும் இருக்கு. அப்ப பாக்குறதுக்கு வடிவத்துல எப்படி இருக்காங்க அப்படின்னா, எப்படி மன்மதனை வந்து சிவனுடைய நெற்றிக்கண் பட்டு சாம்பலாகி அதனாலதானே அவனை அனங்கன்னே சொல்றோம், அதாவது உருவம் இல்லாதவன் அப்படின்னு. ஆஹ் அந்த அந்த உருவம் இல்லாதவன் முதல்ல எப்படி உருவத்தோட இருந்தானோ, அந்த திருப்பி எல்லா தேவர்களும் கேட்டுக்கொண்டதற்கிணங்க சிவபெருமான் மறுபடியும் மன்மதனுக்கு தோற்றத்தை கொடுத்து விடுவார். அது வேற விஷயம். இதுல அந்த அந்த மாதிரி முதல்ல எப்படி பேரழகனாக மன்மதன் இருந்தானோ அந்த அழகை கொண்டுள்ளவன் கொண்டுள்ளவர்கள் இந்த வாலிபர்கள் அப்படின்னு சொல்றாரு. அண்ணா அன்ன இன்ன நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அன்ன இன்ன போல புறைய ஒப்ப உரழ மான ஏய ஏய்ப்ப இது எல்லாமே வந்து ஊமை உருவுகள். அதனால அனங்கன் அன்னார் அப்படின்னா மன்மதன் போன்றவர்கள் அப்படின்னு சொல்றாரு. செஞ்சிலை கரத்தர், அவர்கள் கரங்களும் எப்படி நம்ம அந்த பளிங்கு கற்களை வைத்து பெண்கள் ஆடுகின்ற பொழுது செம்ம செந்நிறத்துக்கு அந்த கற்கள் மாறிச்சு அப்படின்னு பார்த்தோம்ல, அந்த மாதிரி இங்க சிவந்த கரங்கள் கொண்டுள்ள கொண்டுள்ள வாலிபர்கள் அவங்க கையில எப்பவும் என்ன ஏந்தி இருக்கிறார்கள் அப்படின்னா சிலைனா வில்லுன்னு அர்த்தம், வில்லேந்திய வாலிபர்கள் அப்படின்னு சொல்றாரு. இறுதியாக அஞ்சாவதாக மாதர் புலவிகள் திருத்தி சேர்ந்த குஞ்சியர் அப்படின்னு. இந்த இடத்துல குஞ்சி அப்படிங்கிறது வந்து ஆஹ் குடுமியை குறிக்கும். அதாவது குஞ்சு அப்படிங்கிற சொல்லே வந்து ரொம்ப ஆஹ் சின்னது அப்படிங்கிற பொருள். அதனாலதான் மீன் குஞ்சு கோழி குஞ்சு அப்படின்லாம் சொல்றோம்ல, அது எல்லாமே சின்னதுன்னு குறிக்கும். அதனாலதான் சித்தப்பாவை கூட குஞ்சி அப்படிங்கிற சொல்ல வச்சு சொல்லுவாங்க. இப்ப இது கேடி குஞ்சுமோன் அப்படின்லாம் வந்து மலையாளத்தை சார்ந்த ஒரு, அதாவது தமிழ் படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர், ரொம்ப பிரபலமானவர், அவர் பேர்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி குஞ்சப்பன் அப்படின்னு அந்த மாதிரி பேர் வைக்கிறது ரொம்ப க அடிக்கடி நம்ம நிறைய பேரை பார்க்கலாம் அந்த மாதிரி கேரளால. எதுக்கு சொல்ல வரேன், அந்த மாதிரி சித்தப்பாவையும் குறிக்கும். இதெல்லாம் தவிர ஆஹ் ஒரு இது கொடி கம்பத்தை குறிக்கும். அதுக்கப்புறம் யானை, மயில், அந்த அதனுடைய போன்ற உயிரினங்களுடைய உச்சி மயிரை குறிக்கும். ஆஹ் அதுக்கப்புறம் தலையை குறிக்கும். அப்புறம் விருது, ஒரு ஒரு அதாவது இன்சிக்னியா அப்படின்னு சொல்றாங்கல்ல ஒரு இங்கிலீஷ்ல, அதாவது ஒரு ராஜா ராணிகளுக்கு அவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு சின்னமாக, அதுவும் குஞ்சி அப்படிங்கிற சொல் அதை வச்சு சொல்லுவாங்க. எதுக்கு சொல்ல வரேன், இதெல்லாம் தவிர குடுமி அப்படிங்கிற ஒரு ஒரு அர்த்தம் இருக்கு. அந்த அர்த்தத்துலதான் இங்க இருக்கு. என்னன்னா புலவிகள் புலவிகள் திருத்தி சேர்ந்த குஞ்சியர், சேர்ந்தனா ரொம்ப சிவப்பு நிறம் அடைந்த குடுமிகள் அப்படின்னு. நம்ம இந்த இடத்துல என்ன புரிஞ்சுக்கணும்னா, ஆஹ் ஏதோ குடுமிகள்னா பிராமணர்கள் மட்டும்தான் வச்சிருப்பாங்க, மற்ற ஜாதியினர் யாருக்கும் குடுமியே கிடையாது அப்படின்னு. அது தவறு. அந்த காலத்துல எல்லோருமே குடுமிகள், ஆண்கள் எல்லோருமே குடுமிகள் வைத்திருந்தார்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஆங்கிலேயர்களின் ஆதிக்கம் அதிகமாகி கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் அவங்கள பார்த்து ஆங்கிலேயர்கள் எப்படி இருக்காங்களோ அப்படி இருந்தாதான் நமக்கும் மரியாதை அப்படின்னு சொல்லி நம்மளுடைய சம்பிரதாயத்தை நிறைய விஷயங்கள் மாறி மாறி அது எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா எடுக்க ஆரம்பிச்சாங்க. அப்படி கொஞ்சம் கொஞ்சமா ஆங்கிலேயர்களை பார்த்து மாறினதுல கடைசியா மாறினது பிராமணர்கள். அதனாலதான் கடைசியா குடுமி எடுத்தது அவங்க. ஆஹ் அந்த காலத்துல எதுக்கு சொல்ல வரேன், அந்த காலத்துல எல்லாருக்குமே குடுமி இருந்தது. சரி, இந்த இடத்துல சிவந்த ஆஹ் இது குடுமி கொண்டவர்கள் அப்படின்னு சொல்றாருல கம்பர், இது எதை குறிக்குதுன்னா, அதாவது இது வந்து பொதுவாகவே இந்த இந்த சொல்லாடல் இருக்கும். என்னன்னா, ஆஹ் மாதர் புலவிகள் திருத்தி அதன் காரணமாக சேர்ந்த குஞ்சியர் அப்படின்னு, பெண்களுடைய ஊடல் புரிந்து அதை அதன் காரணமாக அவங்க காலில் போய் விழறது அப்படிங்கிறது. இது வந்து ஊடல், ஊடல்ங்கிறதே வந்து நிஜமான கணவன் மனைவி சண்டை அல்லது தலைவன் தலைவி சண்டை அப்படின்னு இல்லை, இது வந்து ஒரு விளையாட்டாக செய்வது. அந்த ஊடலை தணிக்கும் பொருட்டு ஆடவர்கள் அவர்களுடைய காலடியில் சென்று விழு, அவங்க அவர்களுடைய காலடியில இவங்களுடைய முடி படுற மாதிரி போய் விழறது, மன்னிப்பு கோரி அவர்களுடைய ஊடலை தணிக்கும் பொருட்டு செய்வது. இந்த இந்த மாதிரியான ஒரு சம்பவங்கிறது நம்ம இலக்கியங்கள்ல எக்கச்சக்க விஷய இடத்துல சொல்லியிருக்கு. இதுல குறிப்பா தொல்காப்பியத்துல பொருளதிகாரத்துல கற்பியல்ங்கிற ஒரு பகுதியில ஒரு ஒரு நூற்பா, அதை படிக்கிறேன் கேளுங்க. கொடுமை ஒழுக்கம் கோடல் வேண்டி அடிமேல் விழுந்த கிழவனை அப்படின்னு வரும் நூத்தி நாற்பத்தி ஐந்தாவது நூற்பா. அதாவது என்னன்னா, நாயகி ஊடல் செய்யும் பொழுது நாயகன் அவளுடைய காலிலே போய் விழுந்து விழுவதாக சொல்வது கவி மரபு. இது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பகுதியில இவர் சங்கராச்சாரியார் சொல்லியிருப்பார், இந்த மாதிரி அத்திரிஜா அப்படிங்கிறது, அதாவது மலைமகள், அவ வந்து சாட்சாத் பார்வதியே அவளுக்கு பர்த்தாவிடத்தில் கோபம் கொண்டு கிரீடா ரிஷ்டா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கிரீடா ரிஷ்டாங்கிறது அவரே போய் காலில் விழ விழுவதற்கு. ஆஹ் கீத கோவிந்தத்துல வந்து கிருஷ்ணன் ராதையினுடைய காலில் போய் விழுவதாக இருக்கட்டும், இரு இல்லாட்டி திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொல்லியிருப்பாரு, வள்ளி குரத்தியின் காலிலே போய் சிவசக்தி சிவசக்தி குமரனாக இருக்கப்பட்ட சுப்பிரமணியன் போய் விழு விழுந்தார் அப்படின்னு. இந்த மாதிரி நிறைய விஷயம் நிறைய இடத்துல வரும். பிரபுலிங்க ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா பிரபுலிங்க லீலை அப்படிங்கிற ஒரு ஒரு க இதுல கவிதையில பார்வதியினுடைய ஊடலை தணிப்பதற்காக சிவன் பார்வதியினுடைய காலில் போய் விழுவதை பார்த்துட்டு பார்வதி சிரிக்கிறாள் அப்படிங்கிற மாதிரி வரும். உடனே சிவன் காலில் விழுவதுக்காக போய் சிரிப்பாள பார்வதி? அப்படி இல்லை, அதாவது தன்னுடைய சக்கலத்தியாகிய கங்கையும் சேர்ந்து காலில் விழறா அப்படின்னு சொல்லி அவன் நினைச்சு சிரிப்பதாக வர்ணனை வரும். ஏன் நம்ம கம்பராமாயணத்திலேயே வந்து ராம ராவணன் கிட்டக்க போய் ஆலோசனை சொல்லும் பொழுது இனிமே வரக்கூடிய பாடல்கள்ல நம்ம பார்ப்போம். அதாவது ராவணன் வந்து நீ போய் ராமன்ட்ட ஏன் மன்னிப்பு கேட்க கூடாதா அப்படின்னு வர்ற இடத்துல உபதேசம் பண்ற இடத்துல ராவணன் சொல்லுவான், நான் வந்து ஊடலுக்காக கூட, ஊடல் அதாவது என்னுடைய மனைவி என்னோட ஊடலை தணிப்பதற்காக கூட நான் போய் காலில் விழுந்ததில்லை, அப்படிப்பட்ட என்ன போய் ராமன் கிட்ட மன்னிப்பு கேளுன்னா நான் எப்படி கேட்பேன் அப்படின்னு ஆஹ் சொல்லக்கூடிய விஷயம் இருக்கு. இதை தவிர சிலப்பதிகாரத்துல இந்த மாதிரி ஆஹ் அந்த மாதிரி போய் காலில் விழுந்தும் தணியாத ஒரு நிலை, அப்பேற்பட்டதுதான் கண்ணகியின் நிலை. அதை வந்து உணர்வையின் வாரா ஊடல் அப்படின்னு இளங்கோவடிகள் சொல்லியிருப்பாரு. அப்படிப்பட்ட ஒரு நிலையில தான் மாதவியினிடம் இது கோவலன் செல்கிறான் அப்படின்னு போகும். எதுக்கு சொல்ல வரேன், இந்த மாதிரி பல இலக்கியங்கள்ல இந்த சென்று போய் பெண்ணின் காலடியில் விழுவது அப்படிங்கிற குறிப்பு இருக்கு. அப்படி விழும்பொழுது அவர்களுடைய அந்த பெண்களினுடைய காலில் உள்ள செம்பஞ்சு குழம்பு அது ஆண்களின் முடியில படும்ல, அப்படிப்பட்டு சிவந்த குடுமியை கொண்டுள்ள ஆடவர்கள் அப்படின்னு கம்பர் சொல்றார். ஆக இந்த மைந்தர்கள் எப்பேற்பட்டவங்க அப்படின்னா உருவத்துல அப்படியே கோபம், அதாவது வலிமையில வந்து ஒரு கோபத்துக்கு பயங்கர கொடுமையான ஒரு கோபத்துக்கு சீற்றத்துக்கு ஒரு வடிவம் கொடுத்தா அந்த வலிமை எப்படி இருக்குமோ அந்த வலிமை கொண்டவர்கள். ஆனா அதே சமயம் இரக்க குணம் வேண்டும் வேணும்னு ஏதாவது கேட்டு வேண்டி வர்றவங்கள்ட்ட கொடுக்கக்கூடிய நெஞ்சம் படைத்தவர்கள், அழகுல பேரழகுல மன்மதனை போன்றவர்கள், கையில் இது வெள்ளியந்தியவர்கள். ஆனா அதே சமயத்துல அவங்க முடி குடுமி வந்து சிவந்த குடுமி கொண்டுள்ளவர்கள். ஏன்னா அவர்கள் வந்து ஊடலுடைய அந்த பெண்கள் அவர்களுடைய பெண் மகளிருடைய கோபத்தை வந்து தனி ஊடலை தணிப்பதற்காக காலில் விழுந்த மைந்தர், அப்பேற்பட்டவர்களுடைய குழுக்கள் குழாம். அதாவது இவங்க எல்லாம் குழாம், குழாம்னாலே ரொம்ப கூட்டமாக ஒரு கம்யூனிட்டி கம்யூனிட்டியா சும்மா எல்லாம் கும்பல் கும்பலா இருக்காங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கிரௌடுன்னு சொல்றோம்ல, அப்படிப்பட்ட கூட்டங்களை இவர்கள் பார்த்து வந்தார்கள் அப்படின்னு சொல்றாரு. இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. வெஞ்சினம் உருவிற்று என்னும் மேனியர் வேண்டிற்று ஈயும் நெஞ்சினர் ஈசன் கண்ணில் நெருப்புரா அனங்க நன்னார் செஞ்சிலை கரத்தர் மாதர் புலவிகள் திருத்திச் சேர்ந்த குஞ்சியர் சூழ நின்ற மைந்தர்தம் குழாங்கள் கண்டார். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.